அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் விஷக்கடிக்கு பத்திய முறையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எந்த உணவுப் பொருட்களை நாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம். விஷக்கடியின் வகைகளான சொறி, சிரங்கு, படை, கருமேகப்படை, கரப்பான் இவை எல்லாமே விஷக்கடியின் ஒரு வகைகள் தான். இந்த விஷக்கடி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே அரிப்பு தான். நாள்பட்ட விஷக்கடியாக இருந்தால் விஷக்கடிப்பட்ட இடத்துல சீழ் வடிதல் அதிகமாக ஏற்படும். இந்த திரவம் படும் இடம் எல்லாமே இந்த விஷக்கடி பரவ ஆரம்பிக்கும். இந்த விஷக்கடிக்கு பத்திய முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கறி, கோழி முட்டை, கத்திரிக்காய், தண்ணி கொட்டை, பாவக்காய், பன்னிக்கறி, கருவாடு, மீன் இவைகளை தவிர்த்து விட்டு சித்த மருந்து 48 நாள் சாப்பிட்டாலே போதும். கண்டிப்பாக இந்த விஷக்கடி பிரச்சனைகளை பூர்ணமாக குணப்படுத்தலாம். இந்த உணவு முறைகளை ஏன் தவிர்க்க வேண்டும் என்றால், கோழிக்கறி, கோழி முட்டை உடம்புக்கு சூட்டை விளைவிக்கக்கூடியது. அதே மாதிரி கத்திரிக்காய் என்பது இந்த விஷக்கடியினால் வரும் புண்ணை அதிகப்படுத்தும். தண்ணி கொட்டை, அதாவது தட்டைப்பயிர்னு சொல்லப்படுறது இந்த விஷக்கடிக்கு அரிப்புத்தன்மையை அதிகப்படுத்தும். அதே மாதிரி பாவக்காய், கருவாடு, மீன் இது எல்லாமே உடம்புக்கு சூட்டை தர்றதுனால இந்த உணவு முறைகள்லாம் நம்ம தவிர்த்துடணும். இதனால தான் இந்த பொருட்களை நாம் உணவு முறைகளில் இருந்து தற்காலிகமாக தவிர்க்க வேண்டும். சித்த மருத்துவத்தில் பத்தியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை என்றால் இந்த சித்த மருந்து வேலை செய்யாது. நீங்கள் 20 நாள் மருந்து சாப்பிட்டு விட்டு ஒரு நாள் தானே அப்படின்னு இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் சாப்பிட்ட மருந்து அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் பத்தியத்தை கடைபிடித்து கொண்டு சித்த மருந்து சாப்பிட்டாலே போதும், இந்த விஷக்கடியை பூர்ணமாக குணப்படுத்தலாம். நன்றி.